அனைவருக்கும் வணக்கம். நல்ல சமூகம் உருவாகணும், அதுக்காக நான் உங்கள் பிரபாகரன் பேசுகிறேன். கோவில் அப்படிங்கிற படத்தில் வடிவேல் காமெடி அப்படிங்கிறது ரொம்ப செம்மையாக இருக்கும். அவரால் பாதிக்கப்பட்ட மிருகங்கள் எல்லாமே அதுக்கான டைம் கிடைக்கிறப்போ வடிவேலை வந்து ரிவெஞ்ச் எடுக்கும், ஏதேதோ வகையில் வந்து பழிவாங்கும். ஸோ அதே மாதிரி தான் ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி ஆ ராசா அவர்களால் அசிங்கப்பட்ட காற்று வந்து 2Gயில் ஸ்கேம் பண்ணிட்டா இருப்பா, காற்றலையிலேயே ஸ்கேம் பண்ணிட்டா இருப்பா அப்படின்னு சொல்லி காற்றுலேயே ஊழல் பண்ண முடியும் அப்படின்னு அந்த புகழை வாங்கி கொடுத்தாருல காற்றுக்கு. ஸோ அந்த காற்று வந்து இப்போ ஆ ராசாவை பழிவாங்க ட்ரை பண்ணியிருக்குங்க. நம்ப முடியல, எப்படிப்பா காத்து எப்படிப்பா ஒரு மனுஷனை பழிவாங்க, சும்மா ஏதாவது சொல்லாதப்பா அப்படிங்கிறீங்களா? இந்த வீடியோ பாருங்களேன்.
Semmozhi யை கொண்டு வந்தது கலைஞர். ஆனால்
மயிலாடுதுறையில திமுகவோட பட்ஜெட் விளக்க கூட்டம் அப்படிங்கிறது நடக்குது. ஸோ அங்கே தான் நின்று ஆ ராசா அவர்கள் வந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ திடீர்னு ஒரு 10-15 வருஷம் கோவம்லாம் காத்துக்கு இருந்ததோ என்னமோ தெரியல, ஒன்றா சேர்ந்து அடிக்கிறப்போ அவருக்கு முன்னாடி இருந்த அந்த மின்கம்பம் அப்படிங்கிறது அந்த காற்றுல அப்படியே வந்து சாயுது, வருது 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 வருது, பக்கத்தால் வந்துடுச்சு. என்னடா அது நம்மளை நோக்கி இவ்வளோ பெரிய ஒரு உருவம் வருது அப்படின்னு ஆ.ராசா அப்படியே ஜஸ்ட் நவுறாரு. அது வந்து அவர் பேசிட்டு இருந்த அந்த டேபிள் மேலே விழுந்து அந்த கம்பம் அப்படிங்கிறது நிற்கிது. இதை வந்து நான் ரெண்டு விஷயமா பார்க்குறேன். ஒன்று என்ன அப்படின்னா, ஆ ராசா வந்து ஸ்கேம் பண்ணி காத்தெல்லாம் அசிங்கப்படுத்தினார்ல, அதுக்காக அந்த காற்று வந்து பழிவாங்க வந்தது அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். இன்னும் ஒன்று, இந்த கம்பம் நடுற விஷயம் இருக்குல்ல, அதுல கூட திமுக காரங்க ஸ்கேம் பண்ணிட்டாங்க, ஸோ அதனால அந்த கம்பம் சாஞ்சிச்சு அப்படின்னு எடுத்துக்கலாம். எப்படியா இருந்தாலும் ஒரு கம்பம் நடுறதுல என்னப்பா ஸ்கேம் பண்ண முடியும்னா பண்ணுவாங்க. ஒரு மட்டமான கம்பத்தை வாங்கி அந்த போட்டு குழி நோண்ட குழி ஆழமா நோண்டா அதுக்கு 500 ரூபா காசு கேட்பான், சும்மா நிறுத்தி வைப்பான், நாலு கொஞ்ச நேரம் பிடிச்சிட்டு நிற்போம், பேசிட்டு போனான்னா விளக்க தூக்கிட்டு போயிடலாம், இல்லை சேரை தூக்கிட்டு போயிடலாம் தான் நாங்கள் இருக்கிறவங்க எல்லாருமே காத்துட்டு இருந்திருப்பாங்க. ஸோ அப்படி அதுல ஏதாவது ஸ்கேம் பண்ணாங்களோ தெரியல, ஏதோ ஒரு ஸ்கேம் அப்படிங்கிறது ஆ ராசாவோட உயிருக்கு நேற்று ஆபத்தா வந்திருக்கு. ஏதோ ஜஸ்ட் மிஸ்ல அவர் தப்பிச்சிட்டாரு. இதுல வந்து சமயோஜிதமா நாங்க யோசிக்கிறோம் பாரு, நாங்க வந்து ஆ ராசாவுக்கு Y+ Z++ கேட்டகரியெல்லாம் நாங்கள் செக்யூரிட்டி தரோம் பாரு அப்படின்னு அந்த மின்கம்பம் விழுந்து அந்த டேபிள் மேலே கிடக்குங்க. எல்லாரும் வந்து அவரை கூப்பிட்டுட்டு போறது இல்லை பக்கத்தில் இருக்கவங்களாம் எட்டக்க போங்க எட்டக்க போங்க அது மின்கம்பம் அப்படின்னு சொல்லி விளக்குறது அப்படிங்கிறது ஒரு சரியான விஷயமா இருக்கும். ஆனால் எல்லாரும் என்ன பண்றாங்க அப்படின்னா வந்து மின்கம்பத்தை பிடிச்சி தூக்குறாங்க. டே அதுல இருக்கிறது கரண்ட் கொஞ்சம் லீக்கேஜ் ஆச்சுன்னா கூட அது வந்து திமுகவோட மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், இல்லை வட்ட செயலாளர்லாம் அது பார்க்காது, கையை வச்சுன்னா தூக்கி கிடாசிடும். அது கூட தெரியாம அது அங்கேருந்து விழுது. ஒயர் எந்த லென்த் இருந்ததுன்னு தெரியாது, பிச்சுக்கிட்டு இருந்ததா இல்லை ஏதாவது ஒயர் வந்து டச் ஆயிடுச்சா அந்த கம்பத்துல, எதுவுமே தெரியாது. அங்கேருந்து வந்து என்னமோ கம்பத்தை பிடிச்சி தூக்குறாங்க. கரண்ட் வந்து நீ திமுக காரன் நீ பெரிய ஆளுன்னா அதுக்கு தெரியாது, யாரு கையை வச்சாலும் அடிச்சு தூக்கி போட்டுரும். ஸோ அது கூட தெரியாம அவரை பாதுகாப்பு பண்ணி கூப்பிட்டு போறீங்களா? அதுக்கப்புறம் அவர் கோச்சிட்டு போயிட்டாரு, என்னடா இப்படி பண்ணிட்டானுங்க அப்படிங்கிற பேர்ல.
அதுவும் லைட்டாக மனசுக்குள்ள ஒரு சொருக்குன்னு இருந்திருக்கும்ல. இது வரைக்கும் வர வரைக்கும் பேசாம தாங்க இருந்தார், பேசிக்கிட்டு தான் இருந்தார். பட் இந்த இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் தான் என்னடா ஷேடோ தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் ஒரு 2 ஸ்டெப்பு மூவ் பண்றாரு, விழுது. உண்மையாலும் அதே இடத்த நின்று இருந்தாரு அப்படின்னா அவருக்கு ஒரு பெரிய காயமே ஏற்பட்டிருக்கும், என்ன வேணாலும் நடந்திருக்கலாம். நல்ல வேளை தப்பிச்சிட்டாரு. ஒரு பயம், ஒரு பதட்டம், ஸோ நான் கூட்டத்துக்கே வரலடா அப்படிங்கிற மாதிரி போயிட்டாரு. ஸோ இது ஒரு விஷயம். இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அவர் பேசிட்டு இருந்தார்ல, என்ன பேசிட்டு இருக்கப்போ அந்த கம்பம் விழுந்தது அப்படிங்கிறது ஒரு இது இருக்கும்ல, எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல, ஏதாவது ஒரு ஆதங்கத்துல இயற்கையே கோவப்பட்டு இதை மாதிரி நடந்துக்குச்சா அப்படின்னு. என்ன தெரியுமா ராசா பேசுறப்ப அந்த கம்பம் விழுந்தது, semmozhiயை கொண்டு வந்தவர் கலைஞர் அப்படின்னு இந்த சென்டென்ஸை சொல்லி முடிக்கிறாரு. உடனே தப்ப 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 தப்பன்னு வந்து அந்த கம்பம் அப்படிங்கிறது விழுதுங்க. உண்மையா கோபம் வரும்ல, உங்களுக்கே கோபம் வருது இல்ல. semmozhiயை கொண்டு வந்தவர் கலைஞர் அப்படின்னா யார், உலகத்துல இருக்கக்கூடிய யாருக்கும் கோபம் தாங்க வரும். ஏன்னா இவர் தான் என்னமோ semmozhiயை கண்டுபிடிச்ச மாதிரியும் இவர் தான் tamizh மொழியை கண்டுபிடிச்ச மாதிரியும் வந்து பேசுறது அப்படிங்கிறது எப்படி ஏத்துக்க முடியும்? கலைஞர் தான் இதை செஞ்சாரு அப்படிங்கிறது. ஏன்பா கலைஞர் என்ன ஒரு 4000 வருஷமா வாழ்ந்துட்டு இருந்திருப்பாரோ, இல்ல 5000 வருஷமா இங்க இந்த பூமியில வாழ்ந்துட்டு இருந்திருப்பாரோ? திருவள்ளுவர் உட்காந்து எழுதுறப்போ இவர் தான் பக்கத்துல உட்காந்து ஏதாவது ஓலைச்சுவடி எடுத்து கொடுத்துக்கிட்டு பேனா my fill பண்ணி கொடுத்துட்டு இருந்திருப்பாரோ? என்ன பேச்சு பேசுறாங்க பாருங்களேன். ஏதாவது பெருமை பீத்தணும் அப்படின்னு பேசுனா இதை மாதிரி நமக்கே கோபம் வரப்போ இயற்கைக்கு வருமா என்ன? நாம வந்து இப்போதான் நம்மளோட ஜென்ரேஷன்ல நாம ஒரு 50 வருஷம் 60 வருஷம் தான் tamizh மொழி அப்படிங்கிறத படிக்கிறோம். ஆனா இயற்கை அப்படிங்கிறது எத்தனை காலங்காலமா இதை மாதிரி ஒரு மொழி இருக்கு, இவ்வளவு விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். அதோட ஒட்டுமொத்த புகழையும் அதோட ஒட்டுமொத்த இதையும் வந்து நாங்க தான் செஞ்சோம் அப்படின்னு சொன்னா எல்லாருக்கும் கோபம் வரும்ல. வேற எவனாவது அங்க இருந்து கோபத்துல தள்ளி விட்டானான்னு கூட தெரியல. கண்டிப்பா வேற எவனாவது மொழி பற்று இருக்கக்கூடியவங்க இருந்திருந்தா அப்படின்னா இதை மாதிரி பேசுனதுக்கு தள்ளி விட்டுருப்பான், இன்னும் வேகமாவே தள்ளி விட்டுருப்பான். பட் காத்து அப்படிங்கிறதுனால ஒரு வார்னிங்கா கொடுத்து இனிமே இந்த semmozhiயை கண்டுபிடிச்சவர் வந்து கலைஞர் அப்படிங்கிற வேலைலாம் வச்சிக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். இனிமே நீங்க பாருங்க, திமுகவோட எந்த மேடையிலையும் இந்த semmozhi கலைஞர் அப்படிங்கிற வார்த்தை வரவே வராது. semmozhi அப்படிங்கிற ஒரு மாநாட்டை நடத்திட்டு அந்த tamizh மொழியவே நாங்க தான் கண்டுபிடிச்சோம், tamizh மொழினாவே நாங்க தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெருமை பித்துற வேலை இருக்குல்ல, அது உண்மையாலுமே ஒரு அருவருக்கத்தக்க வேலைங்க. ஏன்னா அந்த semmozhiயை நடத்தினதே ஒரு semmozhi மாநாட்டை நடத்தினதே ஒரு பெரிய அரசியல். 2009 நம்ம இனம் கொன்று குவிக்கப்படுது, ஒரு பெரிய அதிருப்தி அப்படிங்கிறது திமுக ஆட்சி மேலையும் எல்லாருக்குமே, தமிழக மக்கள் மட்டுமில்லை, tamizh பேசக்கூடிய ஒட்டுமொத்த மக்கள் எல்லாருமே வந்து திமுகவுக்கு எதிராக இருக்காங்க. என்னடா அது திமுக இப்படி பண்ணிட்டாங்க தமிழர்களுக்கு எதிராக அப்படின்னு ஒரு பெரிய அதிருப்தி இருக்கு. 2009 நடந்த எம்பி எலெக்ஷன்லையும் திமுகவால பெருசா ஜெயிக்க முடியல அப்படிங்கிறப்போ எப்படியாவது எல்லாருக்கும் ஒரு கோபம் இருக்குல்ல, திமுக மேல ஒரு வன்மமே இருந்தது, என்னடா இப்படி பண்ணிட்டானுங்க, எல்லாரும் இங்க செத்து கிடக்கிறப்போ இங்க உட்காந்து கலைஞர் வந்து ரசிச்சிட்டு இருக்காரு, ஏசி காத்து வாங்கிட்டு இருக்காரு அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு பெரிய கோபம் இருந்தது. ஸோ அதை டைலூட் பண்றதுக்காக tamizh மொழி semmozhiன்னு உலகத்துக்கே தெரியும், ஆனா நான் அதுக்கு ஒரு மாநாடு நடத்துறேன் பாரு அப்படின்னு 2010 தமிழர்களை வந்து கொஞ்சம் அப்படியே டைல்யூட் பண்ணி கொஞ்சம் ஆசுவாசப்படுத்துறதுக்காக நடத்தின ஒரு மாநாடு தான் இந்த semmozhi மாநாடு. ஒரு மாநாடு அப்படிங்கிறத நீங்க நடத்துறீங்க, அவ்வளவுதான். இன்னைக்கு காசு இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜிட்ட கொடுத்தா கூட அவர் 1000 கோடி 2000 கோடி செலவு பண்ணி இந்த மாநாடு அப்படிங்கிறத நடத்துவார். லாட்ரி மார்டின்ட்ட சொன்னீங்கன்னா கூட, இப்போ இவர் ஆதவ் அர்ஜுனா தமிழக வெற்றி கழகத்தில் இருக்காரு, அவர்கிட்ட சொன்னா கூட அவரு கூட semmozhi மாநாடு அப்படிங்கிறத தமிழுக்காக யாரு வேணாலும் எடுத்து நடத்துவாங்க. ஸோ அதை மாதிரி இங்கே எடுத்து நடத்த நிறைய பேர் இருக்காங்க. அதுல ஒரு ஆளா நீங்க உங்களுடைய அரசியலுக்காக எடுத்து நடத்திட்டு இப்போ வந்து செம்மொழியை கண்டுபிடிச்சவரே கலைஞர் தான் அப்படின்னா கோபம் வருமா வராதா? சரி, உங்களுக்கு அந்த அளவுக்கு தமிழ் மொழி மேல பற்று இருக்கு அப்படின்னா நீங்களாம் 135 அடியில பேனா வைக்கிறதுக்கு திட்டம் போடுங்களா சொல்லுங்க? வள்ளுவருக்கே 133 அடியில தான் சிலை அப்படிங்கிறது வைக்கப்பட்டிருக்கு. ஆனா மெரினாவில் நீங்க என்ன பண்ண போனீங்க? வள்ளுவரை விட, வள்ளுவருக்கு வச்சிருக்க சிலையை விட ஒரு 2 அடி 3 அடி அதிகமா இருக்கணும், நாங்க 135 அடியில கலைஞர் எழுதின பேனா வைக்கிறோம் அப்படின்னு போனீங்கல்ல. உண்மையாலும் உங்களுக்கு தமிழ் மொழி மேல அக்கறை இருக்கு, அதை பாதுகாக்கணும் அப்படின்னு நினைச்சிருந்தீங்கன்னா இப்போ கூட இந்த மும்மொழி கொள்கை அப்படிங்கிறது வந்தது இல்லை. இருக்கக்கூடிய பாதி சிபிஎஸ்இ ஸ்கூல் தமிழ் மொழி கட்டாய பாடமா இல்லாத நிறைய ஸ்கூலை யார் நடத்துறாங்க அப்படின்னு லிஸ்டே வெளியாச்சு. நீங்களே பார்த்துருப்பீங்க, திமுகவில் இருக்கக்கூடிய நிறைய பேர் தான் இங்க தமிழ் மொழி இல்லாத நிறைய ஸ்கூல்களை வந்து நடத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தியும் வெளியாச்சு. ஸோ அப்போ வந்து ஒரு உத்தரவு கோவப்பட்டு யார் யார் நம்ம கட்சிக்காரங்களாம் வந்து தமிழ் மொழி கட்டாய பாடமாக இல்லாத பள்ளிகளை நடத்துகிறாங்களோ அவங்க எல்லாம் ஒன்று ஸ்கூலை இழுத்து மூடணும், இல்லை தமிழ் மொழியை கட்டாய பாடமாக கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு உத்தரவை போட்டிருந்தா சரிப்பா, இவங்க வந்து மொழி மேலே வந்து உண்மையான பற்றாதான் இருக்காங்க, கட்சிக்காரன் சம்பாதிக்க முடியலனாலும் பரவாயில்ல, அவன் செலவு பண்ணி கட்டின ஸ்கூல் மூடப்பட்டாலும் பரவாயில்ல, ஆனால் தமிழ் மொழி தான் முன்னாடி நிற்கணும் அப்படின்னு இவங்க ஒரு நடவடிக்கை எடுத்து வைக்கிறாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆனால் செம்மொழின்னு ஒரு மாநாட்டை உங்களுடைய அரசியலுக்காக அப்போ மக்கள் மனசுல இருந்த அந்த உண்மையாலும் ஒரு வன்மம் இருந்தது திமுக மேல, என்னடா இப்படி பண்ணிட்டாங்களே, 1.5 லட்சம் மக்கள் வந்து செத்து குவிரப்போ இவங்க இப்படி பண்ணிட்டு இருந்தானுங்களே, நாடகம் நடத்திட்டு இருந்தாங்களே stage போட்டு அப்படிங்கிற ஒரு கோபம் இருந்தது. அந்த கோபத்தை தனிய வைக்க ஒரே வழி எல்லாரையும் தமிழ் தமிழ்னு சொல்லி ஒன்றிணைச்சு தமிழுக்கு நாங்கள் பெருமை தேடி தரோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாநாட்டை நடத்தி இவங்க ஒன்றும் semmozhi அந்தஸ்துங்கிறது இவங்க தரதே கிடையாது, அது காலங்காலமாக தமிழுக்கு இருக்கக்கூடிய ஒரு விஷயம், அது அந்த நேரம் பார்த்து அங்கீகரிக்கப்பட்டது. ஸோ அந்த பெருமையை நீங்கள் தூக்கி கொண்டாடுறீங்கல்ல, ஸோ அந்த கொண்டாட்டம் இனிமே இருக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் நேற்று ஒரு சம்பவம் அப்படிங்கிறது a rasa அவர்களுக்கு நடந்திருக்கு. ஸோ இப்போ ஒரு விஷயம் வந்து அந்த கோவில் படத்துல ஒவ்வொரு மிருகமா வந்து வடிவேலை வந்து தாக்கும். ஸோ இப்போ ஒரு சம்பவம் நடந்திருக்கு, இதுக்கு மேல ஒவ்வொரு சம்பவமா நடப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. என்னப்பா நடக்கும் அப்படின்னு சொல்றியா அப்படின்னா நான் பண்ண போறது இல்லைங்க. பொதுவா இப்போ ஒரு சம்பவம் நடந்திருக்குல்ல, அடுத்தடுத்த சம்பவம் நடப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. இவங்களுடைய பேச்செல்லாம் இயற்கையாலே பொறுக்க முடியல அப்படிங்கிறப்போ யாரால பொறுக்க முடியும் சொல்லுங்க. ஸோ இனிமேலாவது கொஞ்சம் மேடையில் பேசுகிறப்போ பார்த்து பேசினா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ என்ன நடக்குது அப்படின்னு பொறுத்து வந்து பார்ப்போம். இதை மாதிரி நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய 4 விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.